வந்திருக்கும் மக்களுக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் சாதித்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம். நான் இங்க சந்தோஷமா வாழ்த்துறதுக்கு வாழ்த்துறதுக்கு தான் வந்தேன். Prabhakaran, we used to call captain. Captain தான் நாங்க கூப்பிடுவோம் உங்களை. இது ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவாங்க. ஓகே சொல்றேன் ஜாலியா. நான் வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாரு. பொண்ணு ஓகேவா சொல்லணுமானா மாப்பிள்ளையோட தம்பி சொல்லணும்னு சொல்லி அந்த வீட்டுல சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை ஓகேவானா பொண்ணோட தம்பி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. சோ பொண்ணோட தம்பி வந்து கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கான், எயிட் ஸ்டாண்டர்ட். மாப்பிள்ளையோட தம்பி வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். பொண்ணோட தம்பி அவன், மாப்பிள்ளையோட தம்பி நானு. அப்படிதான் எங்களுக்கு அறிமுகம். என்னுடைய மாப்பிள்ளை எங்க மச்சான், எனக்கு உயிரான ஒரு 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 மனுஷன். நான் ஆனா என்ன பார்த்தா எனக்கு சினிமாவுக்கு வந்திருக்கான். நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், வேணாம் மாப்பிள்ள நீங்க வராதீங்க, சினிமாவுக்கு வராதீங்க. நான் சினிமாவுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போதுதான் அவன் சினிமாக்குள்ள வரான். அப்ப வேணாம் மாப்பிள்ள நீ சினிமாவுக்கு வராத, கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் ஜெயிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன். கேட்க மாட்டான். இதுவரை நான் சொன்ன எந்த விஷயத்தையுமே கேட்டதே கிடையாது. எவனுக்கும் எனக்கும் அவனுக்கும் சண்டை பயங்கரமா வரும். ஆஹ் என் கூட தங்கி இருந்தா ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டான். இன்ன வரைக்கும் அவன் அவனாக தான் இருக்கான். அவன் பே அவன் ஒரு வாட்டி ஒரு விஜய் நான் சொல்றேன் இல்லையா, ஒரு வாட்டி என் முடிவு பண்ணா என் பேச்சு நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி. அவன் கேரக்டர் எப்படிதான் எக்ஸாஸ்டா பண்ண மாட்டான். அவன் அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஐடியா எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும். அது நம்ம கிட்ட கேட்டா அது என்ன இதெல்லாம் நடக்குமான்னு தோணும். ஆனா எப்படியாவது முட்டி மோதி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். இன்னைக்கு சக்சஸ் பண்ணிருக்கான். ஒரே ஒரு வாட்டி நீங்க கை தட்டினீங்கன்னா எனக்காக அவனுக்கு இனிமேல் லைஃப் நல்லா இருக்கும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். சின்சியரா நடிப்பாரு. சினிமா மட்டும்தான் தெரியும். சினிமாவை மட்டுமே தொழிலா நேசிக்கிற ஒரு மனிதர், நடிகர். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்தப்பு போயிட்டாரு. ஆஹ் பருத்தி ஒரு டைலாக் வரும், சித்தப்பு சின்ன வயசுல நல்லா கரு கருன்னு ஒரு வண்டு மாதிரி இருந்தா இப்போ பாலிசு பாக்குறது பாலிசா இருக்கா சித்தப்பு, எப்படி சித்தப்பு முடியும்? அதெல்லாம் காசு பணம் வந்தா காக்கா கூட கலாட்டா பண்ற மாதிரி நான் அவர்கிட்ட நிறைய டைம் பேசியிருக்கேன். அவர் கூட அப்படியே இருக்காரு. காசு பணம் வந்தாலும், புகழ் வந்தாலும், தோல்வி வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதே மாதிரி இருக்காரு மனுஷன். எப்படின்னு கேட்பேன், நீ வந்து நம்பிக்கையா ஓடிட்டே இருக்கவரு. சினிமா மட்டும் தான் எனக்கு தெரியும், சினிமாவை நடிச்சு போயிட்டே இருக்காங்க. அவர் தான் இந்த படத்தை இன்னும் ஒரு படி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு. அவுட் அண்ட் அவுட் இந்த பிரபா பிரபாகருடைய எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த இந்த ப்ராஜெக்ட்ல என்ன காஸ்டிங் போடணும், என்ன Invest பண்ணணும், இது எப்படி மார்க்கெட் பண்ணணுன்றத சூப்பரா பண்ணிருக்கான். எகைன் அண்ட் அகைன் பிரபாவ் மட்டும் தான் எனக்கு பெருசா தெரியுது. நான் சொந்தக்காரங்கிறனால சொல்ல, அடுத்த படம் இதோட பெருசா பண்ணணும். வாழ்த்துக்கள். அண்ட் பத்திரிகையாளர் சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன். கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. உங்க இப்போ உங்க வெப்சீரிஸ்ல ஒரு ஒரு டைலாக் போன போக்குல சொல்லியிருப்பீங்க, சூப்பரான அரசியல் சொல்லியிருப்பாங்க. இந்த விமான நிலையெல்லாம் ஒரு ஒருத்தர் அவருடைய இடத்தை எழுதி கொடுக்காம யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது, அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையை அழகா ஒரு டைலாக்கா சூப்பரா சொல்லியிருப்பீங்க சார். ஆஹ் அதுக்காக எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசா போராடிட்டு இருக்காரு. அங்க இருக்கவங்கள ஓட்டா பார்க்காம பத்தாயிரம் குடும்பம் பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்துக்கு கூட உள்ள போற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கமா இருக்கதா பார்க்கும்போது. சோ பரந்தூர் மக்கள் லா அண்ட் ஆர்டர்ல இருக்கு, நீங்க கையெழுத்து போடாம உங்க இடத்த கொடுக்காம கவர்மெண்ட் கையகப்படுத்த முடியாது, சட்டத்துல இடம் இருக்கு. அந்த செய்திக்கு நன்றி, டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கு நன்றி. அண்ட் போன வாட்டி பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு டக்குன்னு ஸ்டக் ஆயிட்டேன், அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த படத்துல அரசியல் இருந்துச்சு, அது ஒரு காட்சி இருந்துச்சு, அதனால நாங்க பேசினேன், அதனாலதான் பேசினேன் நான். ஆனாலும் அங்க ஒரு அடக்குமுறை இருந்தது. அதுல என்ன கேள்வி, எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன தப்பா பேசினேன், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அரசியல் இந்த ஆடியோ லான்ச்ல வந்து நான் சொன்னேன், கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமை அடையாது. எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க, ஆனா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. பெரிய பெரிய நடிகர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க, யாருமே தடுக்கல. அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. ஆஹ் நன்றி. அரசியல் பேசல, ஆனா எதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி அந்த படத்துல இருக்கு? பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான் நாங்க பேச முடியும், வேற எங்க நான் கேட்க முடியும்? அதனால மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசல. ஒரு ஒரு சிட்டிசன், ஒரு பொறுப்புள்ள மனிதனா அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கும் நான் அதெல்லாம் விளக்கம் கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன். Thank you so much. And இந்த sattamum neethiyum web series அடுத்த இன்னும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். பத்திரிகையாளர்களுக்கு ஒரு thanks meet, super, hats off to all the Sattam Needhi team. And ஒரே ஒரு ரெக்வஸ்ட், அந்த சினிமா பத்திரிகையாளர் சேர்த்துக்கோங்களேன் எடிட்ல. நீங்க பிரிச்சு பார்க்கல அல்ல இல்ல இருந்தாலும் கலை அரசியல் தான் ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதனோட வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா இது சினிமா பத்திரிகையாளர்கள்.
Okay okay, நான் கவனிக்கல. இருந்தாலும் நீங்க அதை ஒரு வாட்டி போட்டுருங்க.
அண்ணா, நான் ஒரு ஏவி போட்டு பார்த்தீங்களா? அது உங்களுக்கு மட்டும் தானே.
இது இல்ல, அவர் மனசளவுல உண்மையா தான் சொல்றாரு. இருந்தாலும் வெளிப்படையா கன்வே ஆகணும்ல. அப்ப அரசியல் சட்டமன்றம் இருக்கு, பாராளுமன்றம் இருக்கு, ரோட்ல போய் பண்ற பத்திரிகையாளர் இருக்காங்க. இங்க நம்ம பத்திரிகையாளர் இவங்க தான். நம்ம சினிமாவை, நம்ம நடிப்பை, நம்ம திறமையை மக்களுக்கு கொண்டு போறவங்க இவங்க தான். அதனால சினிமா பத்திரிகையாளர் போடுங்க, நம்ம பிரசாத்ல போடுங்க, நம்ம பத்திரிகையாளரோட குறிப்பு அது போடுங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே, நல்லதையே நினைப்போம், நல்லதையே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
பிரஸ் அண்ட் மீடியால இருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் sattamum neethiyum இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual, Zee five, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு இப்படி ஒரு கதையை எழுதி எங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் உங்க மைண்டுக்கு வந்து வந்து இந்த கதையை ஆக்சுவலா எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம்ல யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the A Ds, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்சஸ் மீட்ல மீட் பண்றோம். ஆனா இப்போ வரைக்கும் டப்பிங்கா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்க எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆகிறோம்னா நீங்க எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் சரவணன் சார் இந்த ஹியூமன் பீயிங் is so, அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பத்தி சொல்லவே வேணாம். As an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதுல ஒர்க் பண்ணதுல. Arun sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our D O P Gokul sir, and all the assistant cinematographers. And um, yeah, yeah, it was just lovely to be a part of this. Our music director Vipin sir, and uh, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் sattamum neethiyum இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸா ஒரு நல்ல ஒகேஷன்ல உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
sattamum neethiyum வந்து இவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கு முதல் காரணமும் மூல காரணமாகவும் இருந்த அத்துணை பத்திரிகை நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட முதற்கண் நன்றி. கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன். இதை கொண்டு போய் இப்படி சேர்த்ததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின எழுத்துக்கள் தான். அதில் பல ஊடகங்கள் மூலமாக இப்படியெல்லாம் சொன்னதுனால தான் ஜனங்கிட்ட ரீச் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கு தம்பி பிரபா சொன்ன மாதிரி வார்த்தைகளே தேடிக்கிட்டே இருக்கும். நன்றிக்கு பதிலாக வேறு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு லைஃப் லாங் தேட வேண்டியது தான். எனக்கு தொண்ணூறில் நான் ஹீரோவாக வந்தப்போ அத்தனை பத்திரிக்கையும் நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும். அவ்வளோ பேரும் எனக்கு இப்போ வரைக்கும் அதே மாதிரி தொண்ணூறில் எப்படி எழுதுனாங்களோ, எப்படி என்னை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ சில நிகழ்வுகள் நடந்து நல்லா எனக்கு எழுதி சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. இதை நான் மறக்கவே மாட்டேன். பிரபா வந்து ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாமல் திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுத்த உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கார். இந்த படத்தோட ப்ரொடியூசர் சசிகலாவும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த தம்பிக்கும் அவங்க குடும்பத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த டோட்டல் டீம், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், இதில் இருக்க பின்னாடி இருந்து உழைச்ச அத்தனை பேர், costume, art director, music director, editor, இப்படி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு நேரம்லாம் பல்ல நேரமே இல்லை. அதை விட அடுத்து வந்து இப்போ வந்து தமிழில் ரிலீஸ் ஆன இந்த sattamum neethiyum இப்போ தெலுங்கில் டப் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் ஆல் ஓவர் இந்தியா ஜி ஃபைவ்ல வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஓப்பன் ஹார்ட்டடாக சொல்கிறேன், என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போதும்னு நினைக்கிறேன். நன்றி, thank you.